தகப்பனையும் தாயும் கடம்பர் ரெஸ்பெக்ட் யுவர் பேரண்ட்ஸ் தகப்பனையும் தாயையும் கல்யாணம் ஆனாலும் சரி ஆகாட்டியும் சரி கல்யாணம் ஆகி அம்மா வீட்டுக்கு போயிருந்தாலும் சரி இல்ல கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி தகப்பனையும் தாயும் கடம்பர் அப்பா அம்மா ஃபோன் பண்ண உடனே எடுத்து அப்பா அப்பா வை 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 சொல்லாத அம்மா பண்ணி எங்கடா இருக்க அம்மா வை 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 சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கேன்னு சொல்லாத கணப்படுது ஃபோன் பைக் பைக்கை நிறுத்தி சொல்லுங்கம்மா என்ன பண்றீங்க சாப்பிட்டீங்களா கே உன்னை விசாரிக்கிறாங்கல்ல ஏன் உனக்கு ஒரு பிரச்சனைன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் வரமாட்டான் உன் குடும்பம் தான் வரும் நீ ஆக்சிடெண்ட் ஆகி ரோட்ல விழுந்துட்டீங்கன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் காசு தர மாட்டான் உங்க அப்பா தான் தலையை பிடிச்சிக்குவார் என் பையனுக்கு ஆபரேஷன் பண்ணனும் உன் ஃப்ரெண்ட்ஸ் வரமாட்டான் ஃபோன் பண்ணானா வை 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 வைப்பா எடுக்காம மிஸ்டுக்கால் உங்க அப்பா அம்மா கூட மிஸ்டு காலே உன் ஹிஸ்ட்ரி இருக்கக்கூடாது